நடிகை Malavika Mohanan அவங்களுடைய பத்தொன்பது வயசுல ட்ரெயின்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி திரையுலகத்தை அதிர்ச்சியில ஆழ்த்திருக்காங்க. Malavika Mohanan பேட்ட, மாஸ்டர், தங்கலான் போன்ற பல வெற்றி படங்கள்ல நடிச்சு அசத்துனவங்க. இது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் நடிப்புல வெளியாக இருக்கிற சர்தார் ரெண்டு படத்துலயும் நடிச்சிருக்காங்க. இவங்க சமீபத்துல ஒரு இன்டர்வியூல அவங்களுடைய பத்தொன்பது வயசுல நடந்த கசப்பான அனுபவத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, மும்பை பெண்களுக்கு பாதுகாப்பானதுன்னு மக்கள் எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா அந்த எண்ணத்தை நான் கொஞ்சமா சரி செய்ய விரும்புறேன். இப்போ என்கிட்ட கார் இருக்கு, அதை ஓட்ட டிரைவரும் இருக்காரு. அதனால நான் ரொம்பவே பாதுகாப்பா உணரலாம். ஆனா நான் காலேஜ் படிக்கும்போது நிறைய பஸ் மற்றும் ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணுவோம். அந்த நேரங்கள்ல நான் பாதுகாப்பா உணரல. ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு ரிஸ்கா இருந்துட்டே இருந்துச்சு. ஒரு நாள் நானும் என்னுடைய ரெண்டு தோழிகளும் ட்ரெயின்ல நைட் ஒரு ஒன்பது மணி போல முதல் வகுப்புல பயணம் செஞ்சோம். அப்போ யாருமே இல்லாததுனால ஜன்னல் கம்பி கிட்ட முகத்தை வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்போ ஒரு ஸ்டேஷன்ல போய் ட்ரெயின் நின்னுச்சு. எங்க மூணு பேரை பார்த்த ஒரு நபர் ஜன்னல் கம்பி கிட்ட முகத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு முத்தம் தருவியா அப்படின்னு கேட்டாரு. அந்த ஒரு நிமிடம் நாங்க திகைத்து போய் என்ன செய்யறதுனே தெரியாம இருந்தோம். எனக்கு அப்போ வெறும் பத்தொன்பது வயசுதான். அவனை என்ன செய்யறதுன்னு கூட எனக்கு தெரியல. கூடவே அவனை எதனா சொல்லிட்டா பெட்டிக்குள்ள வந்துடுவானோ அப்படின்ற ஒரு பயமும் இருந்துச்சு. ஏன்னா எங்க மூணு பேரை தவிர வேற யாருமே அந்த நேரத்துல இல்ல. அந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே எங்களுக்கு ரொம்ப நேரம் எடுத்துச்சு. இப்படிதான் பல பெண்களுக்கு எல்லா இடங்கள்லயும் சம்பவங்கள் நிகழ்ந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு பெண்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு கதைகள் இருக்கு. அதனால எந்த ஒரு இடமும் பாதுகாப்பானது இல்லைன்னு அவங்க சொன்ன பதிவு தான் இப்ப பேசு பொருளா இருக்கு.